நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கும், அதாவது காங்கிரஸ் கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை, பாஜகவுக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இரநூத்தி நாற்பது இடங்களில் பாஜக வெற்றி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி தொண்ணூற்றி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அதாவது இந்தியா கூட்டணி இரநூத்தி இருபத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. பாஜக தனித்து ஆட்சி அமைக்க தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. சந்திரபாபு நாயுடு, தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாரின் ஆதரவு இருந்தால்தான் அவர்கள் பாஜக ஆட்சி அமைக்க முடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் பாஜகவில் ஆட்சி அமைக்க அவர்களுடன் கூட்டணியில் உள்ள தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாதளம் ஆதரவு தேவை. மேலும் லோக்சபா ஜனசக்தி, சிண்டேவின் சிவசேனா ஆகியோர் ஆதரவு தேவை. இவர்கள் எல்லாம் அனைவரும் ஆதரவு இருந்தால்தான் பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் இவர்கள் சொல்வதுதான் சட்டம் என்ற நிலைமை பாஜகவிற்கு ஒரு இக்கட்டை ஏற்படுத்தும். அவர்களுடைய ஆட்டத்துக்கேற்ப தாளத்துக்கேற்ப ஆட வேண்டிய ஒரு நிலை பாஜகவுக்கும் மோடிக்கு, குறிப்பாக மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அதில் அவர்களுக்கு இட விருப்பமில்லை. அவர்கள் தனிப்பட்ட முறையில் தான் தோண்டித்தனமாக தாங்கள் சொல்வதே சட்டம், தாங்கள் இடுவதே கட்டளை என்ற பெயரில் வாழ்ந்து கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரி நிலைக்கு சென்று விட்டார்கள். அதில் மோடி குறிப்பிடத்தக்க அளவில் தான் கடவுள் மறுபிறவி என்பது போல் தான் மனித பிறப்பே இல்லை என்று கூறுகிற அளவுக்கு போய்விட்டார். அப்படிப்பட்ட நிலையில் நானூறை எதிர்பார்த்து அவர்கள் தனிப்பட்ட பாஜக தனிப்பட்ட முறையில் நானூறு சீட்டுகளை எதிர்பார்த்து கடைசியில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எனவே சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆதரவு தான் ஆட்சி அமைக்க முடியும். அவர்கள் இருவரும் மோடி ஆட்சி அமைக்க ஆதரவு தருவோம் என்று கூறிவிட்டார்கள். இன்னும் நம்பிக்கை வாக்கெடுப்பு தான் நடத்த வேண்டியது பாக்கி. இந்த நிலையில்தான் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் பாஜகவிடம் சில கோரிக்கைகளை வைத்துவிட்டார்கள். அதில் உள்துறை மற்றும் பாதுகாப்புத்துறையை சந்திரபாபு நாயுடு கேட்கிறார். துணை பிரதமர் பதவி அல்லது ரயில்வே அல்லது சாலை போக்குவரத்து என்ற துறையை தனக்கு கொடுக்க வேண்டும் என்று பாஸ்வான் கட்சியினர் கேட்டுக்கொண்டிருப்பதாக தெரிகிறது. நிதிஷ்குமார் ஐக்கிய ஜனதாதளம் துணை பிரதமர், நிதித்துறை போன்றவற்றை கேட்க முடிவு செய்திருக்கிறார். தேர்தலில் பாஜகவுக்கு தனிப்பட்ட பெரும்பான்மை இல்லாத நிலையில் பாஜக பெரிய துறைகளை நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபுக்கும் கொடுப்பதற்கு மிகவும் சங்கடப்படுகிறது. அவர்களுக்கு கொடுப்பதற்கு விருப்பமில்லை என்று தெரிகிறது. பெரிய துறைகளை நாங்களே வைத்துக்கொள்வோம், அதை உங்களுக்கு கொடுத்தால் ஆட்சியை நாங்கள் எப்படி நடத்த முடியும், எந்த விதமான திட்டங்களையும் நிறைவேற்ற முடியாது என்று பாஜக, அதாவது மோடி பிடிவாதம் பிடிப்பதால் கூட்டணிக்குள் ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கிறது. மோடி அமித்ஷாவும் முதலில் கூறிவிட்டு அதற்கேற்ப தங்களுடைய பாராளுமன்றத்தில் விவாதங்களை நடத்தி, அதாவது விவாதங்களே நடத்தாமல் எதிர்க்கட்சிகள் கேட்கின்ற கேள்விகளுக்கு எந்தவித பதிலையும் சொல்லாமல் தாங்கள் நினைப்பதை சட்டங்க சட்டமாக இயற்றுவதுதான் அவர்களுடைய இதுவரை அவர்கள் ஆட்சியின் கொள்கையாகவே இருந்து வந்திருக்கிறது. அந்த நேரத்தில் கூட்டணி கட்சிகளுடைய அவர்கள் கூறுவதை தாங்கள் கேட்பது அவர்கள் தங்களுக்கு இழுக்கு என்று என்பதாக தெரிகிறது. என்ன நடந்தாலும் பாஜகவுக்கு இனி வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரியவில்லை. அதனால்தான் மோடி நேற்று முதல், அதாவது மக்களவைத் தேர்தல் முடிவு வந்ததிலிருந்தே மிகவும் வாடி மோடி இருக்கிறார். இதனால் பாஜகவும் தான் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் உறைந்து போய் இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பாஜக மக்களவை உறுப்பினர்களே ஆர்எஸ்எஸ் அடிப்படையில் உள்ள சிலர் இருக்கிறார்கள். குறிப்பாக நிதின் கட்காரி போன்றவர்கள், ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தலைமை பதவிக்கு, அதாவது பிரதமர் பதவிக்கு மோடிக்கு வாக்களிப்பதில், மோடியை தேர்ந்தெடுப்பதில் மிகப்பெரிய தயக்கம் காட்டி வருகிறார்கள். தயக்கம் கூட இல்லை, எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இதனால் பாஜக மக்களவை உறுப்பினர்கள் கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கப்படும் என்பதே தெரியாத ஒரு நிலை இருக்கிறது. அதன் பின் கூட்டணி கட்சிகள் கேட்கின்ற அமைச்சர் அமைச்சரவைகளை கொடுப்பதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இனி கடவுள் அவதாரமான மோடி என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை. இந்த நேரத்தில் மற்றொரு முக்கியமான நிகழ்வையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்தியா கூட்டணியில் உள்ளவர்கள் நிதிஷ்குமாரிடமும் சந்திரபாபு நாயுடிடம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களுடன் இணைந்து ஆட்சி அமைக்க அழைக்கிறார்கள். அவர்கள் கேட்ட சபாநாயகர் பதவி முதல் முக்கிய பொறுப்புகள் தருவதற்கு தயாராகவும் இருக்கிறார்கள். நிதிஷ்குமார் அணி மாறுவதற்கு என்றுமே சளைத்தவர்கள் என்பது அவருடைய சாதனைகளில் ஒன்றாக இதுவரை கருதப்பட்டு வருகிறது. சந்திரபாபு நாயுடுவும் மோடியை சந்திக்க சென்று, பிரதமர் மோடியை சந்திக்க சென்று அவரை வெளியே இருக்க வைத்து கடைசி வரை பார்க்காமலே அசிங்கப்படுத்தி அனுப்பிவிட்ட ஒரு நிகழ்வு ஏற்கனவே நடந்திருக்கிறது. அதுவும் சில மாதங்களுக்கு முன்புதான் அது நடந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.